ஹாய் my dear friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா கருவாட்டு துவையல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லித்தழை, மூணு தக்காளி, சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. நான் வந்து அயிர மீன் கருவாடு எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் அந்த கருவாடு எடுத்துக்கிறலாம். இப்போ வந்து கருவாடு வந்து நான் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு காஞ்ச மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க, கருகிடக்கூடாது. அதுக்கப்புறமா எடுத்து வச்ச பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப வதக்கிற வேணாம், பாதி அளவு வதக்கிட்டு நம்ம சுத்தம் பண்ணி வச்ச கருவாடு சேர்த்துக்கோங்க. இதே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா புளி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. போகிற அந்த தேங்காய் வந்து சேர்க்குறது கொஞ்சம் ட்ரையாக வறுத்து சேர்த்துக்கோங்க. ரெண்டு நாளைக்கு கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கருவாடு வதங்கிருச்சு. நான் வந்து தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். நாலாக கீரி சேர்த்துருக்கேன். அதை வந்து பொடியாக கட் பண்ணி சேர்க்கணும்லாம் அவசியம் இல்லை. இதோட தோல் வந்து லேசாக சுருங்கினாலே போதும், சூப்பராக இருக்கும். இப்போ திருவுன தேங்காய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. வதக்குனது ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் வந்து போ வதக்குன எல்லாத்தையும் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. நான் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இதுக்கு வந்து எண்ணெய், கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை தண்டு சேர்த்து தாளிப்பு சேர்த்து நான் வந்து சாதம் வச்சு இந்த துவையலை வச்சு சாப்பிடுங்க. குழம்பே தேவைப்படாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதாங்க சூப்பரான துவையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா பாய். நான் உங்கள் செலின்.